வணக்கம். நாம இப்ப யாழ்ப்பாணத்துல ஒரு அழகான ஹோட்டல், அதாவது விமல் பேலஸ் அப்படிங்கிற ஒரு இடத்துல தான் நிக்கிறோம். உள்ளபடியே பேலஸ் அப்படின்னா அரண்மனை மாதிரியே கட்டியிருக்கிறாரு. ஆஹ் விலை மலிவா, ஆனா இவ்வளவு பெரிய மாளிகையில தங்குறதுக்கு கிடைத்த வாய்ப்பை நினைச்சு நான் ரொம்ப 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 பெருமைப்படுறேன், மகிழ்ச்சி அடைகிறேன். என்ன காரணம்னு கேட்டீங்கன்னா, உள்ள பார்த்தோம்னா ஒவ்வொரு அறையும் பிரம்மாண்டமாக இருக்கு. நாம டூர் வர்றது மட்டும் இல்லாம சும்மாவே நம்ம பிள்ளைகளோட ஒரு ஃபேமிலி பாண்டிங்காக கூட இங்க வந்து தங்கலாம். சிங்கப்பூர் அல்லது நம்முடைய இந்திய ரூபாயோடு ஒப்பிடும்போது இது ரொம்ப ரொம்ப மலிவான விலையில் அமைந்திருக்கு. லண்டன் வாசியாக இருக்கக்கூடிய விமல் தாசன் விமலதாசன் அவர்கள் தான் இந்த கட்டிடத்தினுடைய இந்த அரண்மனையினுடைய உரிமையாளர். வாங்க போய் பார்ப்போம் இந்த அழகான பகுதியை, இந்த அரண்மனையை நம்ம பார்ப்போம். அதோ நம்ம எதிர்கொண்டு வர்றாங்க திரு விமலதாசன் அவர்கள், லண்டன் வாழ் தமிழர். அவர்தான் இந்த மிக அருமையான இந்த அரண்மனையின் உரிமையாளர் அப்படின்னு நம்ம சொல்லலாம்.
நன்றி ஐயா, நன்றி நன்றி.
ரொம்ப மகிழ்வு.
மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி.
இது விமலதாசன் ஐயா அவர்களுடைய மகளினுடைய திருவுருவத்தை இந்த அரண்மனையினுடைய வாயிலிலே பொறித்திருக்கிறார்.
அபிராமி.
அபிராமி அவருடைய பெயர். அப்படியே ரொம்ப அழகான இந்த அறை, ஐந்து அறை இருக்கு. ஒரு வீட்டுல நம்ம குடும்பத்தாரோட வந்தோம் அப்படின்னு சொன்னா ஒரு மூன்று குழந்தைங்க, இல்ல அப்பா அம்மா, திருமணமான ஜோடி எல்லாம் வந்தா எல்லாம் ஒரே இடத்துலயே ஹால், எல்லாம் ஒரே இடத்துலயே நம்ம கூடும் இடம் இங்க இருக்கிறதுனால இங்க உட்கார்ந்து பேசி சிரிக்க, அப்புறம் உறங்குறதுக்கு தனித்தனியா போய் அந்த அறைகள்ல போய் பதுங்கிக்க, எல்லாத்துக்கும் ஒரு ஏற்ற இடமாக, அதாவது அப்பார்ட்மெண்ட்னு சொல்லுவோமே அது மாதிரி ஒரு குடும்ப ஒரு பின்னணி, எப்படி சொல்றது, அந்த குடும்ப சூழலை நமக்கு வரவழைக்கக்கூடிய ஒரு ஃபேமிலி பாண்டிங்னு சொல்லக்கூடிய ஒற்றுமையை வரவழைக்கக்கூடிய இடம் மாதிரி ஒரு அழகிய இடம். உள்ளபடியே நாங்க வந்த போது இந்த இடம் ரொம்ப அழகா இருந்தது. அப்புறம் நமக்கே உரிய பாணியில அங்க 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 பொருள்கள் எல்லாம் போட்டு அதுக்குள்ள எடுத்து வச்சு அப்படி இப்படி ஆக்கி ஒரு வழி பண்ணிட்டோம். இன்னும் கொஞ்சம் நேரம் பா கழிச்சு பார்த்தீங்கன்னா இங்க ஒரு கொடியை கட்டி நாங்க துணியை காய போட்டாலும் போட்டுருவோம். இது நமக்குரிய வழக்கம் தானே. அதை வந்து உள்ள வந்த உடனேயே மனதுக்கு ரொம்ப இதமான ஒரு விஷயம் என்னன்னா, எங்க பார்த்தாலும் குளிரூட்டி, அதாவது ஏர் கண்டிஷன்ஸ் எங்க பார்த்தாலும் இருக்கு. அதோட ரொம்ப கலை எழில்பாடோட அந்த பாருங்க, அந்த ஸ்கிரீன் வரைக்கும் எவ்வளவு அழகாக அவங்க வடிவமைச்சு செஞ்சிருக்கிறாங்க. எல்லா இடத்துலையும் ஹாட் வாட்டர், அதாவது சுடுநீர். நம்ம காஃபி குடிச்சுக்கலாம், இங்க அருமையான ஃப்ரிட்ஜ் இருக்கு, சாப்பாடு தயாரிக்கலாம், ஓவன் இருக்குது. எல்லா இடத்துலையும் குடி தண்ணீர் வைக்கப்பட்டிருக்கு. இங்க ஒரு அழகான அறை இருக்கு இந்த இடத்துல. சரி, அந்த அறை உள்ள ஒரு ரெண்டு பேர் தங்குறதுக்கான இடம். அப்புறம் இந்த பக்கம் இந்த பக்கத்துல நம்ம கை கழுவுகிற இடம். சரி, அப்புறம் இப்படி போவோமே, இங்க என்ன இருக்குன்னு பார்த்துருவோமே. வா, இங்கேயும் பார்த்தீங்கன்னா இரண்டு பேர், ரெண்டு பேர் என்ன மூன்று பேர் கூட தங்குவதற்கான ஒரு அழகான இடமா இருக்கு. உம் அங்கங்க பொருட்கள் எல்லாம் பத்திரமா வச்சுக்க, துணியை தொங்க விட, காய போட. இங்கே காய போட முடியாது, சும்மா தொங்க விடலாம், வைக்கலாம். நம்ம பெட்டை வந்தோடனே நமக்கே உரிய பாணியில் கொஞ்சம் அப்படி குரங்கு கை பூமாலையாக கொஞ்சம் பிச்சு போட்டு வச்சிருக்கிறோம். அப்புறம் அப்படி போவோமே. ஓ, இது குளிக்கும் இடம். சரி, அப்புறம் இது என்ன? ஓ, இங்க ஒரு அழகான அறை. இது ஒரு தனி டாய்லெட், குளிக்கும் இடம் எல்லாம் தனியா இருக்கு. எல்லா இடத்துலயும் வெந்நீர் ஊற்று, வெந்நீர் ஊற்று இல்ல வெந்நீர் வசதி இருக்கு. சரி, அங்கங்க நம்முடைய பொருட்களை வச்சுக்கிறதுக்கு சாவியோட பாதுகாப்பான இடமாக இது அமைந்திருக்கிறது. எல்லா மக்களுடைய வாழ்வியல் தரம், மக்களுடைய என்ன ஓட்டம் எல்லாத்தையும் தெரிந்து கொள்ற நோக்கத்துக்காக, இந்த புவி அமைப்பு முறை எல்லாத்தையும் தெரிந்துக்கிறதுக்காக சரியா உரிய சூழல் அப்படின்னு நினைச்சு இப்ப குடும்பத்தோடு இங்க வந்திருக்கிறேன். அந்த வகையில எனக்கு கிடைத்திருக்கிற அறையில இது ரொம்ப பிடித்தமா இருந்தது. ரெண்டாவது, இதை நடத்துகிறவர் விமலதாசன் லண்டன் வாழ் தமிழர் என்பதனால எனக்கு ஒரு கூடுதல் ஆர்வத்துல இந்த ஒரு வீடியோவை பதிவு பண்ண மகிழ்ச்சியோடு இந்த பதிவை நான் கொடுக்கிறேன். அடுத்து பாத்தீங்கன்னா இங்கும் கூட ஒரு அறை இருக்கிறது, இங்கேயும் ஒரு அறை இருக்கிறது. நாம இப்படி கார்ல வந்தோம்னா இந்த சாண்டிலியர்லாம் கூட ரொம்ப அழகா இருக்கு. அதெல்லாம் கூட நம்ம காட்டலாம், மக்களுக்கு காட்டலாம். ஏன்னா மனசு வந்து சந்தோஷமா இருக்கணும் வந்து தங்குறது. காலமெல்லாம் உழைக்கிறோம், ஏதாவது வருஷத்துல ஒரு சில நாட்கள் இப்படி வந்து தங்கும்போது நமக்கு மனதில் இருக்கக்கூடிய மன அழுத்தம், ஏதேனும் மனதில் இருக்கக்கூடிய ஒரு என்ன சொல்றது மென்டல் கான்ஃப்ளிக்ட் என்று சொல்லக்கூடிய அந்த உணர்வுகள் எல்லாம் மாறி ஒரு சகஜ நிலைக்கு, சமநிலைக்கு வருவதற்கு இவையெல்லாம் உதவும் என்பது அனுபவபூர்வமாக நான் உணர்ந்த ஒரு எண்ணம். அதைத்தான் நாம பகிர்ந்து கொண்டிருக்கிறோம். ஸோ அந்த அழகான சாண்டிலியர் இந்த பகுதி எல்லாத்தையும் நம்ம பார்த்தோம். அது மட்டும் இல்லாமல் பின்னாடி நல்ல தோட்டம் இருக்கு. காலையில எழுந்த உடனே கொஞ்சம் காலார நடக்கலாம் அப்படின்னு நினைச்சோம்னா அதையும் காலார நடக்கலாம். மீண்டும் ஏன் இந்த பதிவை நான் பண்றேன்னு சொன்னா, நம்ம சிங்கப்பூர் வாழக்கூடிய நம்முடைய தமிழ் மக்கள், இந்தியாவில் இருக்கக்கூடியவர்கள் ஃபெரி அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த நம்ம யாழ்ப்பாணத்திற்கு நாகப்பட்டினம், வெள்ளைக்காரங்க நாகப்பட்டேம் அப்படின்னாங்களே, அந்த நாகப்பட்டினத்திலேருந்து ஃபெரி ஒன்று இங்கே வருது. அப்படி ரொம்ப மலிவான விலைன்னு நான் கேள்விப்பட்ட, மிகச்சரியா தெரியாது, என்னுடைய நினைவு சரியாக இருந்தால் ஒரு ஐயாயிரம் ரூபாய் இந்திய ரூபாய் என்று சொன்னாங்க. அஞ்சாயிரம் ரூபாயில வந்துட்டு அந்த கிட்டத்தட்ட ஒட்டிய அதே விலையில் ஒரு நாளைக்கு இவ்வளவு பெரிய அரண்மனையிலே நம்முடைய குழந்தைகளோடு, பெற்றோர்களோடு, நண்பர்களோடு கூட வந்து பேசி சிரித்து சாப்பிட்டு மகிழ்வதற்கு ஒரு ஏற்ற இடமாக இந்த விமல் பேலஸ் அமைந்திருக்கிறது என்பதனை உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன், லாப நோக்கம் இல்லாமல். நாம தங்கியிருக்கிற இந்த ஹோட்டல்ல காலை உணவு நாம பேக்கேஜ் அப்படின்னு சொல்ற அதோட சேர்ந்து வர்றதுனால காலையில இங்கே நம்ம குடும்பத்தாரோட சாப்பிட்டோம். யாழ்ப்பாணத்துல இந்த ஹோட்டல் அமைந்திருக்கிறதுனால தமிழ் சாப்பாடு இங்கே இட்லி, அப்புறம் இவங்களுக்கே உரிய சொதி அப்படிங்கிற அது அந்த என்ன சொல்றது சட்னி சாம்பாரோட சேர்த்து சொதியும் கொடுக்குறாங்க. அப்புறம் இடியாப்பம் அதுவும் இங்கே ஸ்பெஷல். எல்லாம் சாப்பிட்டோம். இந்த விமல் பேலஸினுடைய உரிமையாளர் திரு விமலதாசன் அவர்கள், அவர் ஒரு லண்டன் வாசி. அவர் ஏன் இவ்வளவு பெரிய அழகான வடிவான இயற்கை எழிலோடு சேர்ந்திருக்கிற ஒரு அற்புதமான அழகான இடத்தை கட்டியிருக்கிறாரு, அதை ரசிச்சு பார்த்துக்கிட்டு இருக்காரு, என்ன காரணமா இருக்கும்னு மிஸ்டர் விமலதாசன் நீங்க கொஞ்சம் பகிர்ந்துங்க.
நான் லண்டனில் இப்போ கிட்ட ஒரு நாற்பது வருடங்களாக வாழ்ந்து கொண்டு, முப்பத்தி எட்டு வருடங்களாக வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். நான் இந்த நாட்டில் பிறந்து, இந்த ஊரில் வ வளர்ந்து, இந்த ஊரில் படித்து படித்து பட்டதாரியாகி இந்த நாட்டில் வேலை செய்து சில சில பல காரணங்களாக இந்த நாட்டில் வாழ முடியாத சுச்சுவேஷன் வந்தது, வாழ முடியாத நிலைப்பாடு வந்தது. அப்பொழுது இந்த நாட்டை விட்டு வெளியில் போக ரெண்டு மூணு தரம் என்னுடைய இந்த உயிருக்கு அச்சங்கள் ஏற்பட்டன. பிறந்தது போது ஐம்பத்தெட்டில் அகதியானேன். பல்கலைக்கழகம் சென்றபோது எழுபத்தேழில் மீண்டும் அகதியானேன். எண்பத்தி மூன்றில் கிராஜுவேட் பண்ண பிறகு மீண்டும் அகதியானேன். அகதியாக அகதியாக எல்லா அகதியாக திரிந்த பின்னர் லண்டன் சென்றேன். அங்கு எனக்கு சிட்டிசன்ஷிப்பும் தந்து என்னுடைய அறிவையும் யூசிக்கிறதுக்கு வேலைகள் தந்தார்கள். ஆனாலும் எங்களுடைய மண் வாசனையை விட்டு விட்டு மறக்கவும் முடியவில்லை. இந்த மண் வாசனை, இந்த மயக்கம் வந்து ஒரு வித்தியாசமான ஒரு மயக்கம்.
நிச்சயமா அந்த உணர்வை புரிஞ்சுக்க முடியுது. ஆஹ், நிச்சயமாக இன்னும் வாழ்க்கையில மிகப்பெரிய மேன்மையான இடத்துல, நம்ம உண்மையா உயர்ந்த இடத்துல தான் இருக்கிறோம், மூன்றாவது மாடி, மேலும் மேலும் உயரணும் அப்படின்னு சொல்லி மிஸ்டர் விமலதாசன் அவர்களுக்கு நம்முடைய வாழ்த்தினை தெரிவித்துக் கொள்வோம்.
அப்படி இந்த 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 பில்டிங்கை கட்டுறதுக்கு எனக்கு மிகவும் பல பக்கபலமாக இருந்த என்னுடைய தம்பி சிவதாசன், இவர் தான் இன்ஜினியர் அண்ட் கன்ஸ்ட்ரக்ஷன்
ஆ, மிஸ்டர் சிவதாசன் சார், நீங்க தான் இன்ஜினியர், பொறியாளர். அவரு தான் வடிவமைச்சு கட்டியிருக்கிறாரு.
பொறியியலாளர்.
அவருக்கு நம்முடைய வாழ்த்துக்களை சொல்லுவோம். ரொம்ப சிறப்பானதொரு விடுதியாக ஆஹ், இது அமைந்திருக்கிறது. யாழ்ப்பாணம் வருகின்றவர்கள் தங்குவதற்கு ஏற்ற சொகுசான இடம் என்று சொன்னால் அது விமல் பேலஸ் என்று நம்மால ஆஹ், இருவேறுபட்ட கருத்து இல்லாமல் சொல்ல முடியும்.